Hi guys, VS Pigeon Loft அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கர்ண புறா அப்டேட் தான் பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட எத்தனை கர்ண புறா இருக்குது, என்னென்ன மாதிரி கர்ண புறா இருக்குது, அதான் பார்க்க போகிறோம். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதான் கைஸ் நம்ம மொத மொத எடுத்த கர்ண புறா. இது வந்து ஓவர் அடி கர்ண புறா. இது வந்து மெயில், ஓவர் அடி மெயிலு. ஐசின் எப்படி இருக்குது பாருங்கள். பார்த்துட்டு அப்படியே கமெண்ட் பண்ணிடுங்க. இதில் நான் காட்டுற புறாவில் உங்களுக்கு எந்த புறா ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த புறா எக்கில் தான் இருக்குது. இந்த புறா எக்கில் தான் இருக்குது. இதுக்கு அடுத்தது வர்ற புறா வந்து இது வந்து நான் வந்து பட்டா ஸ்டேஜிலேருந்து கொண்டு வந்தேன். ரொம்ப சின்ன புறா இது, பட்டா தான். நான் ரொம்ப குஞ்சு புறாவாக கொண்டு வந்து வளர்த்தேன், ஏற கொடுத்து வளர்த்தேன். இது இப்போ தான் மலருது, பல்ட்டின்னு அடிக்கலை, இப்போ தான் மலர்ந்து மலர்ந்து அப்படியே அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கு இந்த புறா. இது மெயில். இது இப்போ விட்ட புறாக்கு ஃபீமேல் தான் இது. இரண்டும் ஒரே தாய் பிள்ளைங்க. இதுக்கு முன்னாடி விட்டதும் இதுவும். இது வந்து ஃபீமேலு, அது வந்து மெயிலு. இதுவும் அதே மாதிரி தான் மலர்ந்துட்டுருக்கு, இன்னும் அடிக்கலை. கூடிய சீக்கிரம் அடிச்சிரும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த வீடியோவில் மலருதா, இந்த மாதிரி தான் மலர்ந்துட்டுருக்கு. பாருங்கள், ஸ்லோமாக போட்டிருக்கேன். அப்படி அப்பப்போ அப்படி மலர்ந்து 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 போவோம். பாருங்க, இப்போ மலரும் பாருங்க. இந்த மலர்ந்து மலர்ந்து போதா. இந்த ஃபீமேல் வந்து எதில் உள்ளது அப்படின்னீங்கன்னா, இந்த ஃபீமேல் வந்து நான் மொத மொத காட்டினேனே ஒரு காசி கலர், அதில் உள்ள ஃபீமேல் தான் கைஸ் இது. இது நல்ல ஹைட்டுவே பறக்கும். இந்த புறா கேரண்டியாக பறக்கும், கேரண்டியாக ஹைட்டுவே பறக்கும். இது ஃபீமேல், எக்கில் இருக்குது இந்த ஃபீமேலு. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச மெயில்னால் அந்த மெயில் தான். ஒயிட்டில் புள்ளி சூப்பராக இருக்கும். இது டைலும் அதே மாதிரி தான், ஒயிட்டில் புள்ளி தான் வரும், சூப்பராக இருக்கும். இந்த புறா எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான புறா. இது மெயில். இந்த மெயிலு இப்போ எக்கில் தான் இருக்குது. இதோட ஜோடியும் எக்கில் தான் இருக்குது. இப்போ எல்லாம் பொறிச்சோடனே வீடியோ அப்டேட் பண்ணுறேன். எல்லா புறாவும் குஞ்சு பொறிச்சோடனே வீடியோ அப்டேட் பண்ணுறேன். யாருக்காவது சிக்கன் வேணால் கான்டாக்ட் பண்ணுங்கள் நம்மளை. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு புறா. இதுவும் கர்ணை தான், ரொம்ப பிடிச்சது. நான் ஃபீமேல்னு நினச்சி எடுத்தேன், நான் இதுவும் மெயில் தான். இதுவும் மெயில் தான். இதுக்கு நான் மெயில்னு நினச்சி இன்னொன்று வாங்கி போட்டிருந்தேன். அதுவும் இதே கலரில் இருக்கும், டார்க் செவலையாக இருக்கும். அதுக்கு வந்து மிக்சர் கலர் எதுவுமே வராது, ஃபுல் டார்க் காசி கலரில் இருக்கும். இது வந்து ஒயிட் வரும்.
இந்த அடிப்புறா வந்து எதில் உள்ளதுன்னா ஒயிட்டில் ஒரு புள்ளி ஒன்று காட்டினோன்னா இந்த காசி கலர் ஒயிட்டில் வந்து செவலை கலர் புள்ளி, அதில் உள்ள ஃபீமேல் தான் இந்த ஃபீமேல். இந்த ஃபீமேல் இதுவும் எக்கில் தான் இருக்குது இந்த பேர். இந்த ஐசன் சூப்பராக இருக்கும் அந்த புறாக்கு. புறா நல்லா சின்ன புறாவாக சூப்பராக இருக்கும் இந்த புறா. பாருங்கள் வால்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு எந்த புறா பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணிடுங்க கைஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க கைஸ். இந்த கர்ணப்புறா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கர்ணப்புறாவுக்கு வந்து ஃபீமேல் வந்து ஒரு பிளாக் கலர் கர்ணப்புறா வச்சுருந்தேன். அது வந்து சுக்கானாய் வந்துட்டு கைஸ். சுக்கானாய் வந்து செத்து போச்சு. அதனால் இப்போ வேறு ஒரு இது கூட பேர் ஆகிருக்கு. இந்த சாக்லேட் கலர் தான் கைஸ் நான் சொன்னேன், டார்க் சாக்லேட்டு இதான். இந்த புறா எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. எனக்கு ரொம்ப ஃபேவரட்டானது இந்த புறா தான். இந்த ஐசன் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள் கைஸ், சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த நான் வளர்க்குற புறாலே ரொம்ப பிடிச்சதுன்னா இந்த கலர் தான். மறக்காமல் அடுத்த என்ன வீடியோ போடணுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய், லவ்.